Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை சொல்றதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, இந்த யார் சார் அப்படின்றது தான் இப்ப ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு. நீங்க கூட நம்ம சேனல்லையே நமக்கு பேசும்போதே சொல்லியிருக்கீங்க, சார்னு அப்படி யாரும் இல்லை என்று சொல்லி நீங்களும் சொல்லியிருக்கீங்க. நம்ம சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி ஐயா அவர்களும் சொல்லியிருக்காங்க, சார்னு அப்படி யாரும் இல்லைன்ட்டு. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு அந்த பாதிக்கப்பட்ட மாணவியே வந்துட்டு சிறப்பு புலனாய்வு விசாரணையில வந்துட்டு சார்னு கண்டிப்பா இருக்காங்க. என்கிட்ட பேசும்போது ரெண்டு மூணு முறை அந்த சார் சார்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க என்று சொல்லி அந்த சார்னு ஒருத்தர் இருக்காங்கன்னு உறுதிப்படுத்தியிருக்கு அந்த பொண்ணு. அது குறித்து என்னன்னு சொல்லுங்கண்ணா.
முதல்ல நம்ம ஒண்ணு அடிப்படையில புரிஞ்சுக்கணும். ஒரு வழக்கு வழக்கு தொடுக்கப்பட்டு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது புதிய புதியதாக விசாரணை மூலமாக நமக்கு உண்மையான தகவல்கள் வெளிவரும். இன்னைக்கு கோர்ட் நியமித்திருக்கிற சிறப்பு ஆய்வு கமிட்டியை போட்டிருக்காங்க. கோர்ட் மூணு பேரை. அந்த மூணு பேரும் இன்னைக்கு இது சம்பந்தமா வழக்கு சம்பந்தமா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம எதுக்கு அப்ப சொன்னோம், நம்ம அமைச்சர் ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, சார் சார்னு சொன்னதாக அவங்க சொல்ல, சார் சார்ன்றது வந்து இன்னும் நமக்கு வெளிப்படையாக தெரியாததுனால சார்னு ஒருத்தர் வந்து இது வரைக்கும் தெரியலன்றதான் அதனுடைய அர்த்தம். சார் என்பதை எப்படி நம்ம இது பண்ணணும், இன்னும் கூட சொல்லணும்னா, பாரதிய ஜனதா என்பது இப்ப ஆளுநர் இருக்கார். இப்ப நான் முதலே சொன்னேன், அண்ணா யூனிவர்சிட்டி தன்னாட்சி பெற்றது. தன்னாட்சி பெற்ற யூனிவர்சிட்டி ஆளுநர் தான் பொறுப்பு, வேந்தர். ஆளுநர் வேந்தராக இருக்கிறார், துணை வேந்தர் போட மாட்டார். அவர் ஆறு ஏழு பல்கலைக்கழகத்துக்கு போடாம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் பட்டம் அளிப்பு விழாவில் கலந்துக்காம பட்டம் பெற முடியாம இருக்காங்க. இந்த நிலையை உருவாக்கிய மோசடி பேர்வழியான நம்முடைய ஆர் எஸ் எஸ் ரவி இந்த பல்கலைக்கழகத்துல எந்த விதமான பாதுகாப்பு எதுவும் கிடையாது. அது மட்டும் இல்ல, ப்ரொஃபசர்ஸ் உட்பட காவலர்களுடைய சாதாரண பணியாளர்கள் உட்பட பல பேரை தினசரி கூலிக்கு எடுத்திருக்காங்க. தினசரி ஊதியம்ன்றாங்க. தினசரி ஊதியம் கொடுத்து அவங்க பர்மனட்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இப்படி பல்கலைக்கழகத்தையே ஒரு கோளாறாக ஆக்கி வச்சிருக்கிற ஆர் எஸ் எஸ் ரவிக்கு எந்த தகுதியும் கிடையாது முதல்ல. ஏன்னா இந்த நிர்வாக ரீதியாக இன்னைக்கு புலனாய்வு குழு மூணு பேர் இறங்கி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த செய்திகள்லாம் வெளிவரும். இந்த யார் என்ற அந்த நிலையில கூட யூனியன் கவர்மெண்ட் இந்த கேள்வி கேட்கிறாங்கல்ல, யாரு இந்த வீராங்கனைகள்லாம் இப்ப புறப்பட்டு இருக்காங்கல்ல,
ஆமா, குஷ்பு, நடிகை குஷ்புலாம் பேசிட்டு இருக்காங்க.
இவங்கெல்லாம் வந்து ஆமா, இவங்கெல்லாம் எதை ஆதரிக்கிறவங்க?
கண்ணகி
உடன்கட்டை ஏறுதல் ஆதரிக்கிறவங்க, கணவன் இறந்துட்டா மொட்டை அடிச்சுக்கிட்டு மோ இது முக்காடு போட்டுன்னு உள்ள உக்காந்திக்கணுன்றதை ஆதரிக்கிறவங்க, மகளிர் வந்து ஆண்களுக்கு முன்னால சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதை ஆதரிக்கிறவங்க, பெண்கள் அதிகமாக வேலைக்கு ப படிச்சுட்டு இருக்கிறதுனால தான் வேலைக்கு போய் வேலையில்லா திண்டாட்டம் வருதுன்னு சொல்ற ஆர்எஸ்எஸ்க்கு கை தட்டுறவங்க, இப்படி பெண் அடிமை. பெண்ணுக்கு எதுக்கு ஓட்டு போடணும், எதுக்கு ஓட்டு போடுற உரிமை வேணும்? இந்த தீக்கா இந்த திராவிட இயக்கம் இவனுங்கெல்லாம் வந்துதாங்க தொல்லை, பொம்பளைக்கெல்லாம் ஓட்டு போட விட்டானுங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கிற கபோதிகள் பக்கம் நின்று கொண்டிருக்கிற இந்த மூணு பேரும் வில்லங்கமா பேசிக்கிட்டு தெரியலாம். நாம என்ன சொல்றோம், யார் யாருன்னு சொல்றீல்ல, போயேன் உன் ஆளுகிட்ட, உன் கட்சிக்கிட்ட, உன் கட்சியில யூனியன் கவர்மெண்ட் தானே, எல்லா பவரும் இருக்குல்ல, நினைத்தால் அடுத்த வினாடியே அவர் யாரிடம் தொடர்பு கொண்டு அவன் பேசினான், அந்த அக்யூஸ்ட் யார்கிட்ட பேசினான்றதை கண்டுபிடிக்க முடியும். நமக்கு எல்லாமே அறிவியல் ரீதியா இருக்குது. இது ஒண்ணு அறிவியல் ரீதியா இருக்கிறதுன்றதை அவனுங்க ஒத்துக்க மாட்டானுங்க. அவனுங்களுக்கு வந்து பிள்ளையாருக்கு வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணாங்க அப்படி இப்படின்னு எதையோ ஒண்ணு கிடக்கும்னு சொல்லிட்டு இருப்பாங்களே தவிர, நாம அறிவியல் ரீதியா இதை நீ பார்த்தீங்கன்னா உடனே கண்டுபிடிச்சு அவனே சொல்லலாம். ஆக அது சம்பந்தமா ஏன் அவர்கள் கேள்வி மட்டும் கேட்டுட்டு அதோட விட்டுட்டு ஓடுறானுங்கன்னா, ஒரு வேளை நமக்கு ஒரு சந்தேகத்தினால சொல்றோம், யார் யாருன்னு கேட்கறான்ல, அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறவன் யார் யாருன்னு கேட்கறான்னா தெரிஞ்சுக்கிட்டே யார் யாருன்னு கேட்கிற மாதிரி ஒரு தகவல் என்னன்னா, மேல இருக்கிறவனுக்கு அவன் பிஜேபி காரனாக இருக்கிறான், அதனால இந்த கேள்வி கேட்டதுங்கெல்லாம் கூப்பிட்டு இனிமே அதெல்லாம் கேட்காதீங்க, வாய் முடின்னு ஓடுங்கன்னு கூட அவன் சொல்லியிருக்கலாம். அதனால நிக்குது. இன்னொன்னு நாம சொல்ல விரும்புறோம், யாராக இருந்தால் என்ன, இந்த வழக்கு உறுதியாக முறையாக விசாரணை நடக்குது. எஃப்ஐஆர் போட்டாச்சு, சார்ஜ் ஷீட் போட்டு இப்ப அடுத்த கட்ட வரைக்கும் கோர்ட்டுக்கு போக போகுது. ஹைகோர்ட்டு கமிட்டி போட்டுட்டு விசாரணை நடத்துது. ஆகவே இந்த கேள்வியே வந்து ஒண்ணு தேவையில்லாத ஒண்ணு. அந்த ஆணையத்திடம் பாதிக்கப்பட்ட அந்த பெண் யாருன்னு அவங்க வந்து ஒருத்தர்கிட்ட சார் சார்னு போட்டு பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும் பொழுது, அந்த கமிட்டி இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ள, ஏன்னா கோர்ட் வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கு, அந்த டயத்துக்குள்ள எல்லாத்தையும் இதையும் போட்டு விசாரிச்சு அறிக்கையை வெளியில போறாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் சும்மா இருக்கலாம். இப்ப என்ன உனக்கு ஆயிடுச்சு, இனிமே வந்து அந்த சார் தப்பிச்சு ஓடிட போறானா, இல்ல இனிமே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாம போயிட போறானா? கிடையாது. இல்ல அறிவு இருக்குது இல்ல, புத்தி இருக்குது இல்ல, இதுக்கும் சாட்டையால் அடிச்சுக்குவீங்களா? செருப்பு போட மாட்டேன்னு கத்துவீங்களா? என்னத்துக்காக நீங்க பண்றீங்கன்னு நமக்கு ஒண்ணுமே புரியல. அப்படிப்பட்ட ஒரு நபர் யாராக இருந்தாலும் உலகத்திற்கு வெளியில் வரப்படும், வர வைக்கப்படும். அதற்கு விஞ்ஞான ரீதியாக அறிவியல் ரீதியான வாய்ப்புகளும் இருக்கு. இப்ப விசாரணை ரீதியாகவும் அந்த குழு விசாரிக்குது. ஹைகோர்ட்டினுடைய டைரக்டர் டைரக்ஷன்ல நடக்குது. சோ அந்த அறிக்கை வரும்போது தெரியும். இது வந்து விளம்பரம்.
தேசிய மகளிர் ஆணையமும் விசாரிக்குது.
என்னம்மா?
தேசிய தேசிய மகளிர் ஆணையமும் விசாரிச்சிருக்கு.
ஆஹ் இல்ல, இது வந்து தேவையில்லாத விளம்பரத்திற்காக பெருமைக்காக தங்களை பெரிய அறிவாளின்னு காட்டிக்கிறாங்களாம். இவங்கெல்லாம் பெரிய அறிவு புத்தி உள்ளவங்களாம். புத்தியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, சட்டமும் தெரியல, ஒண்ணும் தெரியல. வேண்டுமென்றே எதுவும் இல்லை இந்த அரசை எதிர்த்து பேச, இந்த அரசாங்கத்தினுடைய குறையை சொல்வதற்கு இல்லை. பெண்கள் எல்லாம் ஒட்டு மொத்தமாக எங்களுக்கு ஸ்டாலின் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம், எங்களுக்கு முதல்வர் அவர் தான் வேணும்னு பச்சையா பகிரங்கமா எல்லாத்தையும் வெளிப்படையா செய்தி வந்துடுச்சு பேசுறாங்கன்னு.
ஆமா.
அதை மாத்துறதுக்காக இன்னும் என்னென்ன குழப்பம் பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியாது. இவர்களே கூட தப்பு பண்ணிட்டு நம்ம மேல கூட வைப்பானுங்க அந்த மாதிரியான ஆட்கள். ஆகவே இதுக்கு அதிக அதுக்கு மேல முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம்.
இப்போ சிஎம் ஒரு ஒரு அறிக்கை வச்சுட்டு விட்டுருக்காரு எதிர்கட்சி தலைவரை கண்டிச்சு. அந்த பொண்ணு எந்த அளவுக்கு வேதனைப்படும், மன வலிப்படும், மன வேதனை ஏற்படும் என்பது தான் இவ- அதுக்காக தான் இவங்க வந்து திசை திருப்பறதுக்காக அரசியல் பண்றாங்க. அவர் ஒரு கோமாளி மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்னு எதிர்கட்சி தலைவரை சிஎம் சொல்லியிருக்காரு.
ஆமா, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணு இந்த மாதிரி வழக்குகள்ல முடிஞ்சு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இது ஒன்றும் மணிப்பூர் இல்லை, இது ஒன்றும் குஜராத் இல்லை, இது ஒன்றும் யூபி இல்லை. மூன்று மாநிலத்திலும் மகளிர் படுகின்ற துயரத்துக்கு அளவே கிடையாது. டேட் பை டேட்டா நம்மளால சொல்ல முடியும், அதுக்கு டைம் இல்லை, ஒண்ணு ஒன்னா சொல்லிட்டு வரலாம். அவ்வளவு மோசமா இருக்கு எல்லா வழக்குகளும். எல்லாமே இந்த கூட்டத்தின் கும்பலினுடைய வேலை. கோயில் கருவறைக்குள்ளேயே பாவம் ஒரு குழந்தைய அநியாயம் பண்ணால, அது எல்லாரும் பேப்பர்ல பார்த்து எல்லாருமே பட்டாங்கல்ல.
ஆமா, ஆசிப்
ஆஹ் அதேதான்.
ஆசிப் காஷ்மீர்ல.
ஆக அப்படி எந்த இடத்தில் வேண்டுமென்றாலும் தப்பு செய்யக்கூடிய அநியாயக்காரர்கள் தான் பிஜேபி, பாலியல் பாஜக.
ம்
அதனால இப்ப நம்மளுடைய தலைவர் சொல்றது வந்து, பார் சட்டப்படி நாங்க எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம், கொஞ்சம் அமைதியா இருங்க, அந்த குழந்தைய அந்த பொண்ணை வந்து வேதனைப்படுத்தாதீங்க, சும்மா வந்து வேற இது இதையே வழக்க வந்து இப்படி கேளு அப்படி கேளுன்னு சொல்லி அந்த பொண்ணை பற்றி பேச அதுக்கு எவ்வளவு மனசு வலிக்கும். பேசாம இரு, சட்டப்படி நாங்க செய்ய வேண்டியதை செய்யறோம். நான் இப்ப கூட என்ன சொல்றோம், ஏதாவது லீகலா ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா போராட்டம் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னா, இப்ப நேற்று கூட இந்த செய்தி கூட வந்தது, இதுல மணிப்பூர்லாம் மணிப்பூர்ல மறுபடியும் கலவரம், மறுபடியும் கலவரம் இல்லையா?
ம் ஆ ஆமா, கலவரம் வந்துட்டு இருக்கு.
பெண்கள் போராட்டம் பண்றாங்க. பெண்கள் போராட்டம் பண்ணும்போது அங்க வந்து பிரச்சனை பண்றாங்க. ரெண்டு பேர் வேகமா நடந்து போயிட்டு இருக்குங்க. அந்த பெண்கள் ஓடும் பொழுது சுத்தி வளைக்கிறானுங்க. அப்போ ஒரு ஆள் ஓடியாந்து, ஐயோ அவங்கள விட்டுடுங்க, அவங்கள விட்டுடுங்க அப்படின்னு காவலர்கிட்டே சொல்றாரு, போலீஸ்கே, பாருங்க அநியாயம் பண்ண இழுத்து என் பொம்பளைங்க வாங்க வாங்கம்மா வாங்கம்மான்றாரு.
ம்
அவனை அடிச்சு விரட்டுது போலீஸ். அந்த பெண்களை அப்படியே தனியா விட்டுது. வந்தவங்க அவங்கள இழுத்துக்கிட்டு போய் நிர்வாணப்படுத்துறான்.
ம்.
இந்த கொடுமைய செய்தியை படிக்கும் போதே ரொம்ப வலிக்கும், ரொம்ப வேதனையா இருக்கும்.
ம். வேதனையா.
இப்படிப்பட்ட கொடூரமான பாரதிய ஜனதா ஆட்சிகள் நடக்கிறதான் சட்ட ஒழுங்கு நாசமாகி மகளிர் உரிமை கெட்டு போய் பரிதாபத்திற்குரிய பெண்கள் நிலை இருக்குதுன்றத முதல்ல இந்த குஷ்பு மாதிரி, இந்த வானதி மாதிரி, இந்த தமிழ் இம்சை மாதிரி, இந்த மூணும் போய் அங்க போய் பார்த்து போராட்டம் பண்ணு, அங்க போய் உக்காந்துக்கிட்டு பேசுங்க, நாங்களாம் விடமாட்டோம், நாங்கள் பெண்களை பாதுகாக்க வந்திருக்கோம்னு போய் பேச, போய் செய்ய. இங்க ஒழுங்கா இருக்கு, ஒழுங்கா இருக்கிறதுனால சட்டப்படி நடக்குது.
ம்.
அழகா அரெஸ்ட் பண்ணுவாங்க, மாலையில விட்டுடுவாங்க, நமக்கு ஒண்ணும் கிடையாது, அதனால கத்துவோம் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கிறது தான் நடந்துகிட்டு இருக்கிறத தவிர வேற ஒண்ணுமே கிடையாதுமா. இதுல வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. முதல்வர் அவர்கள் கேட்டுக்கொள்வது, துன்புறுத்தாம அதை கஷ்டப்படுத்தாம இருங்கயா, போய் வேலையை பாரு, நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றாரு. கேட்டுக்க வேண்டியது உங்க கடமை.
ம்.
கேட்கலன்னா கத்தின்னு கிடக்கு.
ம்.
சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்ற மாதிரி குலைச்சிக்கிட்டே இருந்தா நமக்கு என்ன?
சரி. ம். சரிங்கண்ணா. சீக்கிரம் இந்த கேஸ் முடிவுக்கு வரணும். புலனாய்வுல யார் அந்த சாருன்ற உண்மை வெளியே வரணும். அதுதான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. பார்ப்போம் எந்த அளவுக்கு புலனாய்வு போகுதுன்னு தொடர்ந்து கவனிப்போம்.
அதெல்லாம் கரெக்டா போகுமா, சரியாக போகும்.
நன்றிங்கண்ணா. ம்.
இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்ஸ் வெரி பர்டிகுலர் இந்த கேஸ்ல ரொம்ப எக்ஸலண்ட் ஆபீசர்ஸ் இருந்து investigation and also court direction இந்த கமிட்டி.
ம்.
அதனால வந்து மிக தெளிவாக முதல்வர் அவர்கள், நம்ம முதல்வர் திராவிட மாடல் அழகா அழகா சொல்வார், வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்காதவர்களுக்கும் நான் உழைக்கிறேன், அவர்களுக்கும் நல்லது செய்கிறேன், பணியாற்றுறேன்னாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதநேயம் உள்ள ஒரு முதல்வர், அதுவும் இந்த வழக்குல அந்த பெண்ணினுடைய மனசை வந்து கெடு பாழ்படுத்தாதீங்க, பாவம் என்று இறக்கப்படுகின்ற ஒரு தந்தை உள்ளமாக இருக்கக்கூடிய நம்ம முதல்வர் ஆட்சியில எல்லாம் சிறப்பாக நடக்கும். இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு கோர்ட் அது கேஸ் ஆரம்பிக்கும் போது தெரியும். இவனுங்க அது வரைக்கும் ஒரு ஒரு நாள் ஒண்ணு கத்துவானுங்க தான், அதை நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சரிங்கண்ணா. நன்றிங்கண்ணா. நன்றி, மகிழ்ச்சிங்க.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.